ஸ்ரீ குருப்யோ நமஹ. சர்வஸ்ருங்கார சோபாட்யாம் ஸ்மயமான முகாம்புஜாம் விதீந்திர விஷ்ணு நமிதாம் கலயே கல்பகாம்பிகாம் ஸ்மரதாம் சர்வ பாபக்னம் மயூரபுரநாயகம் சர்வஜன ஹிருதாவாசம் கபாலீஷமஹம் பஜே. போன பதிவில் ஒருத்தர் வீட்டுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய சிவாலயமாக இருந்தது அப்படின்னாக்க அந்த சிவாலயத்துக்கு தரிசனம் பண்ணுறதுக்கு எந்த நியமத்தோட போகணும் அப்படிங்கிறதான ஒரு விஷயத்தை சிந்திச்சோம். இந்த பதிவில் தான் இருக்கக்கூடியதான ஊரை தாண்டி வேற ஏதாவது ஒரு ஊரில், அதாவது ஒரு பாடல் பெற்ற க்ஷேத்திரமோ ஒரு சிவக்ஷேத்திரம் ஏதாவது ஒன்று இருக்குது அப்படின்னாக்க அங்கே எந்த கிரமத்தில் போய் சுவாமி தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் சிந்திக்கலாம். பொதுவாகவே ஆகம நூல்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்க அதில் தொகுப்பு நூல்கள் அப்படின்னு ஒன்று உண்டு. எல்லா ஆகமங்கள்லையும் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் சேகரித்து திரட்டி ஒரே நூலில் கொடுக்கறது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நூலுக்கு தொகுப்பு நூல்கள் அப்படின்னு பேர். அந்த வகையில் சைவ ஆகமத்தில் பல நூல்கள் தொகுப்பு நூல்கள் இருந்தாலும் மிக பிரசித்தமாக ஒரு தொகுப்பு நூல் இருக்குது. அந்த தொகுப்பு நூலில் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க எப்படி கோவிலில் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. அதில் இந்த மாதிரி வெளியூரில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு எப்படி தரிசனம் பண்ணணும் அப்படின்றதான கிரமமும் போட்டிருக்கு. அது சைவ புராணம் அப்படிங்கிறதான ஒரு நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது அப்படின்ற குறிப்பும் நமக்கு கிடைக்குது. எனவே சைவ புராணத்தின் அடிப்படையில் ஒரு பக்தனுக்கு தான் தங்கியிருக்கக்கூடியதான ஊரை விட்டு வேறு ஒரு ஊரில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு எப்படி போய் சுவாமி தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறத நாம் சிந்திக்கலாம். இது ஒரு 2.5 ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நாம் சிந்திக்கலாம். ஸ்வக்ருஹாதேவ கர்த்தவ்யம் யாத்ராம் வியாக்ரபுரஸ்ய து தேவதேவம் சமபியர்ச்சிய போஜயித்வா த்விஜானபி.
ஸ்வகிருஹாதேவ கர்த்தவ்யம் யாத்ராம் வியாக்ரபுரஸ்யது. வியாக்ரபுரம் அப்படின்னாக்க சிதம்பரம் அப்படின்னு பேர். இந்த ஒரு பர்டிகுலர் டெக்ஸ்டில் சிதம்பரத்தில் மனசில் வச்சுண்டு எழுதியிருக்கா. தான் வீட்டில் இருந்தபடியே சிதம்பரத்துக்கு போய் சுவாமி தரிசனம் பண்ணணும் அப்படின்னு ஒரு பக்தனானவன் முதல்ல சங்கல்பம் பண்ணிக்கணுமா. அதுக்கப்புறம் தேவதேவம் சமபியர்ச்சிய போஜயித்வா த்விஜானபி, தேவர்களுக்கெல்லாம் தேவராக இருக்கக்கூடியவரை, அதாவது சிவனாரை, சிவபெருமானை சமபியர்ச்சிய நன்கு அர்ச்சனை செய்துவிட்டு போஜயித்வா த்விஜானபி, த்விஜஹா அப்படின்னாக்க அந்தணர்கள், பிராமணர்கள், த்விஜான் அப்படின்னாக்க அந்தணர்களை போஜயித்வா போஜனம் செய்வித்து விட்டு, அதாவது பிராமண போஜனம் செய்துவிட்டு, அதுக்கப்புறம் என்ன பண்ணணுமா? சம்பிரார்த்திய தைரனுஜாத்தோ நிர்கச்சேத் பக்தி சம்யுதா. சம்பிரார்த்திய நன்கு அவர்களிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு, அதாவது பிராமணாளுக்கு போஜனம் பண்ணிட்டு அவள்கிட்ட நல்ல பிரார்த்தனை பண்ணிட்டு, சுவாமிகளே இந்த மாதிரி நான் வெளியூரில் இருக்கக்கூடியதான சிவாலயத்துக்கு தரிசனம் பண்ண போகிறேன், சென்னையில் இருக்கிறவாளா அப்படின்னா இருந்தனாக்கா மதுரைக்கு வரான்னாக்க அவள் ஆற்றுலேயே பிராமணாலெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு போட்டுட்டு நான் மதுரையில் இருக்கக்கூடியதான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தரிசனம் பண்ண போகிறேன், மதுரையில் இருக்கிறவா மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய கற்பகாம்பாள் சமேத கபாலீஸ்வர பெருமான தரிசனம் பண்ணணும் அப்படின்னாக்க அவ ஆற்றுல மதுரையில் இருக்கிறவ ஆற்றுல பிராமண போஜனம் பண்ணிட்டு அவா கிட்ட அனுஜை வாங்கிண்டு அவா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிண்டு என்ன பண்ணணுமா? சம்பிரார்த்திய தைர் அனுஜாத்தோ அவர்களிடம் நன்கு பிரார்த்தனை செய்து கொண்டு விட்டு அவரிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு நிர்கச்சேத் பக்தி சம்யுதா தனது வீட்டை விட்டு பக்தியுடன் சுவாமியை பார்க்க போகிறேன் அப்படிங்கிறதான ஒரு எண்ணத்துடன் பக்தியுடன் தனது வீட்டை விட்டு வெளியே வர வேண்டும். விஷயம் என்ன அப்படின்னாக்க, தான் இருக்கக்கூடிய ஆற்றுலேருந்தே கிளம்பணும், சுவாமியை அர்ச்சனை பண்ணிட்டு கிளம்பணும். எப்படி நம்ம பார்த்தோமோ முன்ன பார்த்தோமோ, அதாவது வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியதான சுவாமியை தரிசனம் பண்ணணுன்னாலும் வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமியை முதல்ல அர்ச்சனை பண்ணணும். அதேமாரி ஏதாவது ஒரு க்ஷேத்திரத்தில் இருக்கக்கூடிய சுவாமியை தரிசனம் பண்ணணுன்னாலும் அவள் ஆற்றுல இருக்கக்கூடியதான சுவாமியை முதல்ல தரிசனம் பண்ணிட்டு தான் கிளம்பணும் அப்படிங்கிறது நமக்கு புரியுது. பிராமண போஜனம் பண்ணணும். இந்த மாதிரி க்ஷேத்ராட்டனம்லாம் பண்ணும் பொழுது பிராமண போஜனம் செஞ்சுட்டு தான் கிளம்பணும் அப்படிங்கிறதுக்கான பிரமாணம் இந்த இடத்துல நம்மளால் உணர முடியுது. அதனால தான் என்ன பண்ணுறோம், இன்றைக்கும் காசி யாத்திரைலாம் கிளம்புறோம்னாக்க பிராமண சமாராதனை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுவா ஒரு சில பேர் ஆற்றுல.
அதுக்கு பிரமாணம் இங்கே இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்தது பராண்ணம் வர்ஜயே தீமான் ததா நைவ பிரதிகிரகம் காமக்ரோதாதிகான் தோஷானு விசேஷேன விவர்ஜயேத். பராண்ணம் வர்ஜயேத் தீமான், வெளியில் உணவு அருந்துதல் கூடாது. க்ஷேத்ராட்டனம் போகிறோம், வெளியில் உணவருந்தக்கூடாதுன்னா எப்படி அப்படின்னாக்க, பழங்காலத்தெல்லாம் இந்த மாதிரி க்ஷேத்ராட்டனம் வரவாளுக்கோசரமே அன்னச்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. அதில் இந்த மாதிரி யாத்ரிகர்களுக்கோசரமே என்ன பண்ணுவா, மடியாக சுத்தமாக சாப்பாடெல்லாம் போடுவா. அதை நாம் உணரணும். ததா நைவ பிரதிகிரகம், எந்த இடத்துலையும் எதையும் தானமாக வாங்குதல் கூடாது. காமக்ரோதாதிகான் தோஷானு விசேஷேன விவர்ஜயேத். ஆசை கோபம் போன்றதான தோஷங்களை, ஆசை கோபம் களவு பொறாமை பொச்சரிப்பு அப்படின்னு எத்தனையோ தோஷங்கள் இருக்குது. அது எல்லாத்தையும் விசேஷேன விவர்ஜயேத், மிகவும் சிறப்பாக விட்டுவிட வேண்டும். இந்த ஆசை கோபம் களவு பொறாமை பொச்சரிப்பு போன்றவைகள்லாம் வெளியூரில் இருக்கக்கூடியதான க்ஷேத்திரத்தில் சுவாமி தரிசனம் பண்ணும்போது மட்டும்தான் விடணும் அப்படிங்கிறது கிடையாது. உள்ளூரில் இருக்கக்கூடியதான சுவாமியை தரிசனம் பண்ணும் பொழுதும் என்ன பண்ணணும், இந்த மாதிரி தோஷங்கள்லாம் எதுவும் இல்லாமல் அப்பழுக்கற்ற நிர்மலமான மனதோட கூட சாக்ஷாத் சிவபெருமானை உள்ளூரில் இருக்கக்கூடிய சிவாலயமாக இருந்தாலும் சரி, வெளியூரில் இருக்கக்கூடிய சிவாலயமாக இருந்தாலும் சரி, அங்கு இருக்கக்கூடியதான சுவாமியை தரிசனம் ஒரு பக்தனானவன் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது நமக்கு புரியுது. இதை ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னாக்க, ஒருத்தர் தான் இருக்கக்கூடியதான ஆற்றுலேருந்தே, அதாவது வீட்டிலிருந்தே சங்கல்பம் பண்ணிண்டு புண்ணியக்ஷேத்திரத்துக்கு போகிறேன், வெளியூரில் இருக்கக்கூடியதான க்ஷேத்திரத்துக்கு போயிட்டு வர போகிறேன் அப்படின்னு முதல்ல சங்கல்பம் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அவ இல்லத்தில் இருக்கக்கூடியதான சுவாமிக்கு பூஜை பண்ணணும். அதுக்கப்புறம் பிராமண போஜனம் பண்ணணும். அந்த பிராமணர்கள் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிண்டு அவர்கள்கிட்டேருந்து அனுமதி பெற்றுண்டு பக்தியோட கூடியதான மனதுடன் வீட்டிலிருந்து வெளியே வரணும். அவ்வாறு பிரயாணம் பண்ணும் பொழுது எந்த இடத்துலையும் மடி குறைவான வஸ்துக்களெல்லாம் ஆகாரத்தை சாப்பிடக்கூடாது. முக்கியமாக எதையும் தானம் வாங்கக்கூடாது. ஆசை, கோபம், களவு, பொறாமை, பொச்சரிப்பு போன்றதான எந்த விதமான தோஷங்களும் ஒரு பக்தனுடையதான மனதில் இருத்தல் கூடாது. மேற்கூறியதான ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர் தனது வீட்டில் இல்லாமல் வேறு ஒரு இடத்துல இருக்கக்கூடியதான சுவாமி தரிசனத்தை பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு இதுக்கு மூலமாக தெரியுது. அடுத்த பதிவில் வேற ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தோட நாம் சிந்திக்கலாம். இதி ஷம்.
யசிவோ நாம ரூபாபியாம் யா தேவி சர்வமங்களா தயோஹோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்கலம்.